நயன்தாராவை அசிங்கப்படுத்தின நமீதா, லேடி சூப்பர் ஸ்டார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? தமிழ்ல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தர் தான் நயன்தாரா. அவங்களோட நடிப்புல கடைசியா அன்னபூரணியும் ஜவானும் வெளியாச்சு. அடுத்ததா ராக்காயி, மண்ணாங்கட்டி, டாக்ஸிக் மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆக காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹிந்திலயும் அவங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. சூழல் இப்படி இருக்க அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு நயன்தாரா பியோண்ட் the ஃபைரிடல் அப்படிங்கிற ஆவணப்படமும் ரிலீஸ் ஆச்சு. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நயன்தாரா தமிழ்ல டாப் நடிகைகள்ல ஒருத்தரா திகழ்றாங்க. ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இத்தனை வருஷங்கள் தமிழ், தெலுங்கு மாதிரியான மொழிகள்ல கோலூற்றி இருந்த அவங்க ஹிந்திலையும் கால் பதிச்சிருக்காங்க. அட்லி இயக்கத்துல ஷாருக் கானுக்கு ஜோடியா அவங்க நடிச்ச ஜவான் படம் ரொம்ப பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. ஜவான் ஹிட்டுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஹிந்தில பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி தமிழ்ல அவங்க மண்ணாங்கட்டி, ராக்காயி மாதிரியான படங்கள்லயும், கன்னடத்துல டாக்ஸிக் மாதிரியான படத்துலயும் கமிட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மலையாளத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் நடிப்பு அப்படின்னு படு பிஸியா இருக்காங்க அவங்க. சூழல் இப்படி இருக்க அவங்க தன்னோட நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினாங்க. அதை ஒட்டி அவங்களோட வாழ்க்கை பயணம், கல்யாண நிகழ்வு மாதிரியான ஆவணப்படம் நயன்தாரா பியோண்ட் the ஃபயரிடல் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. அதுல அவங்க சந்திச்ச பிரச்சனைகள், அனுபவங்கள் அப்படின்னு ஏராளமான விஷயங்களை பேசியிருக்காங்க. இதுக்கிடையில இந்த ஆவணப்படத்துல அவங்களுக்கும் தனுஷுக்கும் முட்டிக்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தன்னை பில்லா ஷூட்டிங்ல நமிதா அசிங்கப்படுத்தினதா நயன்தாரா கொடுத்திருக்கிற பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிருக்கு. அந்த பேட்டியில அவங்க அஜித் கூட நான் நடிச்ச பில்லா படத்தப்போ ஆரம்பத்துல நமிதாவுக்கும் எனக்குமான உறவு நல்லா தான் இருந்துச்சு. முதல்ல நானாவே போய் அவங்க கிட்ட பேசினேன். ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். முதல்ல கொஞ்ச நாட்கள் அப்படிதான் சுமூகமா போச்சு அப்படின்னு எனக்கும் தெரியும். திடீர்னு ஒரு நாள் நமிதா என் கூட பேசுறத நிறுத்திட்டாங்க. அவங்களுக்கும் எனக்கும் பெருசா எந்த பிரச்சனையோ சண்டையோ கூட நடக்கல. ஸ்பாட்டுக்கு அவங்க வந்தா எல்லார்கிட்டயும் ஹாய் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஒரு கட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா நானும் அப்படியே அதை பேசுறத விட்டுட்டேன். அவங்க கூட பேசுறதையும் நிறுத்திக்கிட்டேன். மத்தவங்களுக்கு நம்ம கூட பிரச்சனை இருக்கக்கூடிய பட்சத்துல அது அவங்களோட பிரச்சனையா மாறிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. அது மட்டும் இல்லாம அந்த ஆவணப்படத்துல நான் தெலுங்கு படம் ஒண்ணுல சீதா கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ராமரா நடிகர் பாலையா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த படம் தான் என்னோட கடைசி படமா இருக்க வேண்டியது. அந்த படத்தோட கடைசி நாள் ஷூட்டிங்ல என்னோட மனசு ரொம்பவும் ரணமா இருந்துச்சு. இனிமே திரைப்படங்கள்ல நடிக்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் என்ன செயலிழக்கவே செஞ்சிருச்சு. அந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்ச பின்னாடி அதுதான் என்னோட கடைசி படம் அப்படிங்கறதால படக்குழுவில இருந்த எல்லாருக்கும் நன்றி சொன்னேன். ஆனா அன்னைக்கு நான் எடுத்த முடிவு சரியானதா அப்படின்னு யோசிச்சேன். ஏன்னா சினிமாவில நடிக்கிறத நிறுத்தணும் அப்படிங்கிற முடிவு என்னோடது கிடையாது. நான் காதலிச்ச ஒரு நபரோடது. அவரோட முடிவுக்கு நான் ஏன் திரைப்படங்கள்ல நடிக்கிறத நிறுத்தணும் அப்படின்னு இதை பத்தி அவர்கிட்ட பேசினேன். அப்பதான் எனக்கான சரியான நபர் அவர் கிடையாது அப்படிங்கறத உணர்ந்தேன். அப்பவே அவரோட காதலை முறிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. அதே மாதிரி சிம்புவுடனான தன்னோட காதலையும் பிரபுதேவாவுடனான தன்னோட காதலையும் அவங்க பேரை வெளிப்படுத்தாம தெரிவிச்சிருக்காங்க நயன்தாரா.